ஹலோ, இன்னைக்கு நம்ம டேபிள்ல வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஆங் அதே சமயம் கொஞ்சம் சீரியஸான பல ரீசர்ச் ஃபைல்கள் இருக்கு.
ம்.
ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா தொழில்நுட்பத்தின் உச்சம், வேற்று கிரகவாசிகள் குறித்த ரகசியங்கள். இன்னொரு பக்கம் கடலில் ஆமைகளை காக்கும் சட்டங்கள், உலக நாடுகளின் புவிசார் அரசியல். அப்புறம் வந்து அனல் பறக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு அரசியல் களம்.
கரெக்ட். இது எல்லாமே ஏதோ தனித்தனி செய்திகள் மாதிரி வெளியில தெரியலாம்.
ஆமா.
ஆனா இந்த தகவல்களையெல்லாம் ஒன்னா சேர்த்து அதோட பின்னணிய தோண்டி எடுத்து பார்த்தோம்னா நமக்கு கிடைக்கிற தெளிவு வேற லெவல்ல இருக்கும்.
எக்ஸாக்ட்லி. இன்னைக்கு நம்ம நோக்கம் அதுதான். நீங்க எந்த துறையில இருந்தாலும் சரி, உங்களை சுத்தி உலகத்துல என்ன நடக்குது, அதுக்கு பின்னாடி இருக்கிற மாஸ்டர் பிளான் என்ன அப்படிங்கறத ரொம்ப சுருக்கமாவும் அதே சமயம் ஆழமாவும் இந்த அறிவு பயணத்துல உங்களுக்காக அலச போறோம்.
கண்டிப்பா. நம்மள சுத்தி நடக்கிற ஒவ்வொரு விஷயமும் கண்ணுக்கு தெரியாத ஒரு நூலால இணைக்கப்பட்டிருக்கு. அதாவது ஏஐ தொழில்நுட்பம் எப்படி ஒரு சாதாரண மனுஷனோட உயிரை காப்பாத்துது, அதே நேரத்துல அரசியல் கட்சிகளோட வியூகங்கள் எப்படி நம்ம எதிர்காலத்தை தீர்மானிக்குது அப்படிங்கறத
வெறும் செய்திகளா கடந்து போகாம நம்ம பார்க்கணும்.
ஆமா, அதுல இருக்கிற ஏன், எப்படி அப்படிங்கிற நுணுக்கங்களை டேட்டா அடிப்படையில நாம இன்னைக்கு விவாதிக்க போறோம். உங்க நேரத்தோட மதிப்பை நாங்க உணர்ந்திருக்கோம். அதனால வளவளன்னு பேசாம நேரா மேட்ருக்கு போயிடலாம்.
சரி, இதை கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். முதலில் தொழில்நுட்பத்தில் கூகுள் மற்றும் வாட்ஸ்அப் கொண்டு வந்துள்ள மாற்றங்களிலிருந்து தொடங்குவோம். சமீபத்துல டெல்லியில நடந்த ஏஐ மாநாட்டுல இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த கூகுள் சிஓஓ சுந்தர் பிச்சை பேசின விஷயங்கள் எல்லாரையும் திரும்பி பார்க்க வச்சிருக்கு.
ம்.
ஆந்திராவோட விசாகப்பட்டினத்துல சுமார் பதினஞ்சு பில்லியன் டாலர் முதலீட்டுல கூகுள் ஒரு பிரம்மாண்டமான ஏஐ மையத்தை நிறுவ போறாங்களாம். அது மட்டும் இல்லாம இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில ஒரு புதிய கடலடி ஆப்டிக் கேபிள் பதிக்க போறதா சொல்லியிருக்காரு.
ஆமா.
இதனால விவசாயிகளுக்கும் சாதாரண தொழிலாளர்களுக்கும் ரொம்ப துல்லியமான வானிலை முன்னறிவிப்பு கிடைக்கும்னு சொல்றாங்க. இது வெறும் ஆரம்பம் தானா?
இதுல ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், ஏஐ அப்படிங்கறத நாம இன்னைக்கு வெறும் சாட் ஜிபிடி மாதிரியான சாஃப்ட்வேர் லெவல்ல மட்டும்தான் பார்த்துட்டு இருக்கோம். ஆனா கூகுள் டீப் மைண்ட் நிறுவனம் உருவாக்கி இருக்கிற ஆல்பா ஃபோல்டு மாடல் மனித குலத்தோட மருத்துவ வரலாற்றையே மாத்தி எழுத போகுது.
ஓஹோ.
இத கொஞ்சம் எளிமையா புரிஞ்சுக்கலாம். ஒரு புரதம், அதாவது புரோட்டீன் அப்படிங்கறத ஒரு சிக்கலான ஓரிகாமி காகித மடிப்பு மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க.
ஓகே.
பல வருஷங்களா விஞ்ஞானிகளுக்கு அந்த காகிதத்தோட வடிவம் தெரியுமே தவிர அது எப்படி மடிக்கப்பட்டிருக்கு, அதோட த்ரீ டி அமைப்பு என்னங்கறத கண்டுபிடிக்க முடியல.
கரெக்ட்.
ஆனா இந்த ஆல்பா ஃபோல்டு ஏஐ அந்த ஒரிகாமியை அப்படியே ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணி கோடிக்கணக்கான புரதங்களோட த்ரீ டி வரைபடங்களை துல்லியமா உருவாக்கிடுச்சு.
ஒரு நிமிஷம், இது கேட்க நல்லா இருக்கு. ஆனா இதனால ஒரு சாதாரண மனுஷனுக்கு என்ன லாபம்?
மருத்துவத்துறையில இது எப்படி பயன்படும்?
ரொம்ப முக்கியமான கேள்வி. ஒரு நோய்க்கு மருந்து கண்டுபிடிக்கணும்னா அந்த நோயை உருவாக்குற வைரஸ் அல்லது பாக்டீரியாவோட புரத அமைப்பு நமக்கு தெரியணும்.
ம்
இதுக்கு முன்னாடி ஒரு புரதத்தோட அமைப்பு கண்டுபிடிக்க பல வருஷங்கள், பல மில்லியன் டாலர்கள் செலவாகும். ஆனா இப்போ ஏஐ மூலமா சில வினாடிகள்ல அதை கண்டுபிடிக்க முடியும்.
வாவ், சில வினாடிகள்ல!
ஆமா, கேன்சர், அல்சைமர் மாதிரியான தீர்க்க முடியாத பல நோய்களுக்கு மிக விரைவாகவும் மலிவாகவும் மருந்துகளை கண்டுபிடிக்க இது ஒரு மிகப்பெரிய ஷார்ட்கட். இருபது வருஷத்துக்கு முன்னாடி இன்டர்நெட் வந்தப்போ அது உலகத்தை எப்படி மாத்துச்சுன்னு நமக்கு தெரியும். இப்போ ஏஐ அதை விட நூறு மடங்கு வேகத்துல மருத்துவ புரட்சியை பண்ணிட்டு இருக்கு.
நிஜமாவே பிரமிப்பா இருக்கு. தொழில்நுட்பம் மனித உயிர்களை காப்பாத்துறது ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்ம அன்றாட வாழ்வை எவ்வளோ ஈஸியா ஆக்குது அப்படிங்கிறதுக்கு வாட்ஸ்அப் கொண்டு வந்துள்ள புதிய அப்டேட்டும் ஒரு நல்ல உதாரணம்.
நிச்சயமா.
நாம எல்லாரும் பல வாட்ஸ்அப் குரூப்கள்ல இருப்போம். புதுசா ஒரு குரூப்ல ஆட் பண்ணும்போது இதுக்கு முன்னாடி அங்க என்ன பேசுனாங்க, என்ன ஃபைல் அனுப்புனாங்கன்னு நமக்கு சுத்தமா தெரியாது. ஒரு பிளாங்க் ஸ்டேட்ல தான் நம்ம போய் நிப்போம்.
ஆமா, அது ஒரு பெரிய தலைவலிதான்.
இப்ப வாட்ஸ்அப் குரூப் மெசேஜ் ஹிஸ்டரி அப்படிங்கிற ஒரு சூப்பரான வசதியை கொண்டு வந்திருக்காங்க. இனிமே புதுசா ஒருத்தர் குரூப்ல சேர்ந்தா கடந்த பதினான்கு நாட்கள்ல வந்த அதிகபட்சம் நூறு பழைய செய்திகளை அவரால படிக்க முடியும்.
இது ரொம்ப சின்ன அப்டேட் மாதிரி தெரியலாம், ஆனா இதோட தாக்கம் ரொம்ப பெருசு. குறிப்பா ஆபீஸ் குரூப்புகள்ல புதுசா ஒரு எம்ப்ளாயி சேரும்போது பழைய ப்ராஜெக்ட் டிஸ்கஷன்களை அவங்க ஈஸியா புரிஞ்சுக்க முடியும்.
கரெக்ட்.
அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் குரூப்ல முந்தைய பாடக்குறிப்புகளை எடுக்க இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இந்த வசதிய குரூப் அட்மின் தான் கண்ட்ரோல் பண்ணுவாங்க. பழைய செய்திகள் ஷேர் ஆகும்போது குரூப்ல இருக்கிற மத்தவங்களுக்கு அது நோட்டிபிகேஷனா போகும். அதனால அந்த குரூப்போட பிரைவசியும் பாதுகாக்கப்படுது.
ரொம்ப யூஸ்ஃபுல்லான அப்டேட். நம்ம டிஜிட்டல் உலகத்துல தெரியாத விஷயங்களை வாட்ஸ்அப் அப்டேட் மூலியமா தெரிஞ்சுக்கலாம். ஆனா இந்த பிரபஞ்சத்துல நமக்கு தெரியாத ஒரு பெரிய ரகசியம் இருக்கு. இங்க இருந்து நாம அப்படியே விண்வெளி பக்கம் போவோம்.
ஏலியன்ஸ் பத்தி சொல்ல போனீங்கன்னு நினைக்கிறேன்.
அதேதான். திடீர்னு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஒரு அதிரடி உத்தரவு போட்டிருக்காரு. வேற்றுக்கிரகவாசிகள், அதாவது யூஎஃப்ஓ பத்தின எல்லா ரகசிய கோப்புகளையும் பொதுவெளியில ரிலீஸ் பண்ண சொல்லிட்டாரு.
ஆமா, பெரிய நியூஸ் இது.
இது உலக லெவல்ல பெரிய விவாதத்தை கிளப்பியிருக்கு. ட்ரம்ப் கிட்ட ரிப்போர்ட்டர்ஸ் உண்மையிலேயே ஏலியன்ஸ் இருக்காங்களா அப்படின்னு கேட்டதுக்கு, அவங்க நிஜமா இருக்காங்களா இல்லையான்னு எனக்கே தெரியலப்பா அப்படின்னு ரொம்ப கேஷுவலா சொல்லியிருக்காரு.
இதுல ஒரு பெரிய அரசியல் உத்தி இருக்கு. அமெரிக்க மக்கள் பல வருஷங்களா கவர்மெண்ட் ஏதோ ஒரு பெரிய உண்மைய மறைக்குதுன்னு நம்பிட்டு இருக்காங்க.
ஏரியா ஃபிஃப்டி ஒன் தியரிஸ் மாதிரி.
எக்ஸாக்ட்லி. வெள்ள மாளிகையும் மக்களோட இந்த அதீத ஆர்வத்தை தணிக்க தான் இந்த முடிவை எடுத்திருக்கு. இதுல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, முன்னாள் அதிபர் ஒபாமா கூட பறக்கும் தட்டுகள் இருக்கிறது உண்மைதான், ஆனா நான் ஏலியன்ஸ நேர்ல பார்த்ததில்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஓ, அவரும் அப்படி சொல்லியிருக்காரா?
ஆமா, இது நிஜமாவே ஒரு அறிவியல் கண்டுபிடிப்பா, இல்லன்னா மக்களோட கவனத்தை ஈர்க்க அரசாங்கம் போடுற ஒரு அரசியல் நாடகமா அப்படிங்கிறது அந்த ஃபைல்ஸ் வெளியாகும் போதுதான் நமக்கு தெரியும்.
வானத்துல பறக்கிற தட்டுகளை தேடுற நாம நம்ம கடல்ல நீந்துற ஆமைகளை காப்பாத்த மறந்துட்டோம். இப்போ நமது சுற்றுச்சூழல்ல இருக்கிற ஒரு மிகப்பெரிய சவாலை பத்தி பேசலாம். குறிப்பா ஆலிவ் ரிட்லி ஆமைகளின் பாதுகாப்பு.
ரொம்ப சீரியஸான ஒரு விஷயம் இது.
ஆமா, தேசிய பசுமை தீர்ப்பாயம் இப்போ ரொம்ப சீரியஸா களத்துல இறங்கியிருக்காங்க. சென்னை கடற்கரையில மட்டும் சில நாட்கள்ல சுமார் முன்னூத்தி ஐம்பதுல இருந்து ஐநூறு ஆமைகள் வரை செத்து கரை ஒதுங்கி இருக்கு.
அட பாவமே.
இத பார்த்துட்டு உச்சநீதிமன்றத்தோட வழிகாட்டுதல்களை கடுமையா அமல்படுத்த என்ஜிடி உத்தரவிட்டிருக்கு. ஒரு ஆமை சாவறது அப்படிங்கிறது சாதாரண விஷயமா தெரியலாம், ஆனா கடல் சுழற்சியில அது எவ்வளோ பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும்னு நமக்கு தெரியும்.
இத ஒரு பெரிய கண்ணோட்டத்துல பார்த்தா மனிதர்களோட வணிக ஆசை இயற்கையை எப்படி அழிக்குதுன்னு ரொம்ப தெளிவா புரியும். இந்த ஆமைகள் ஏன் சாகுதுன்னு பார்த்தா ஸ்குவிட் மீன் பிடிக்க பயன்படுற வலைகள்ல சிக்கித்தான்.
அந்த கணவாய் மீன் வலைகள் தானே?
ஆமா, குறிப்பா சாயங்காலம் போட்டுட்டு காலையில எடுக்கிற வலைகள்ல இந்த ஆமைகள் மாட்டிக்குது. ஆமைகளுக்கு சுவாசிக்க காத்து வேணும். இரவு முழுசும் வலையில சிக்கி மூச்சு திணறிதான் அவெல்லாம் இறந்து போகுது. இத தடுக்கத்தான் கவர்மெண்ட் ஆமை விலக்கி கருவிகள் அப்படிங்கறத கட்டாயமாக்கியிருக்கு.
அது என்ன ஆமை விலக்கி குருவி? அது எப்படி வேலை செய்யும்?
ஒரு மீன்பிடி வலையில ஒரு சின்ன எஸ்கேப் கதவு, அதாவது டிராஃப்ட் டோர் இருக்கிறதா கற்பனை பண்ணிக்கோங்க. சின்ன மீன்கள், ஸ்குவிட் எல்லாம் வலையோட கடைசி பகுதிக்கு போயிடும்.
ஓகே.
ஆனா ஒரு பெரிய ஆமை அந்த வலையில மாட்டுச்சுன்னா அது நேரா அந்த எஸ்கேப் கதவுல இடிச்சு பாதுகாப்பா வலைய விட்டு வெளியே வந்துடும். இதுக்காகவே மத்திய அரசு ஐம்பத்தி ஏழு புள்ளி ஏழு ரெண்டு கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபருக்குள்ள குறைந்தது ஐம்பது சதவீத படகுகள்ல இந்த கருவி பொருத்தப்படணும்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு.
ஓகே, வலைகள்ல இருந்த ஆமைகளை காப்பாத்தியாச்சு. ஆனா கரைக்கு முட்டையிட வர ஆமைகளுக்கு ஒளி மாசும் ஒரு பெரிய எதிரியா இருக்காமே. கடற்கரையில இருக்கிற விளக்குகளை குறைக்கணும்னு மீன்வளத்துறை ஏன் சொல்றாங்க? ஒரு ஸ்ட்ரீட் லைட் எப்படி ஆமையை கொல்லும்?
அது ஒரு மிகச்சிறந்த இயற்கையோட டிசைன். ஜான்வரி முதல் ஏப்ரல் வரைக்கும் இந்த ஆமைகள் கரைக்கு வந்து முட்டையிடும். அந்த முட்டையிலிருந்து வெளியே வர்ற சின்னஞ்சிறு ஆமை குஞ்சுகளுக்கு கடலை எப்படி கண்டுபிடிக்கணும்னு யாரும் சொல்லிக் கொடுக்க தேவையில்லை.
இயற்கையான உள்ளுணர்வு. ஓ, நிலா வெளிச்சம் நினைச்சு ரோடு பக்கம் வந்துடுமா?
ஆமா, நிலா வெளிச்சம்னு நினைச்சு கடலுக்கு போறதுக்கு பதிலா அவை ரோட்ட நோக்கி வந்து வாகனங்கள்ல அடிபட்டோ நாய்கள் கடித்தோ இறந்து போகுது. அதனாலதான் செயற்கை ஒளிய குறைக்கணும்னு சொல்றாங்க.
நம்பவே முடியல. நம்ம போடுற ஒரு சாதாரண லைட்டு பல ஆயிரம் வருஷங்களா இருக்கிற ஒரு உயிரினத்தோட நேவிகேஷன் சிஸ்டத்தையே குழப்பிடுது.
உண்மைதான்.
சரி, கடல் பாதுகாப்புல இருந்து கடற்படை பாதுகாப்பிற்கு வருவோம். புவிசார் அரசியம். அமெரிக்க பசிபிக் கடற்படை தளபதி அட்மிரல் ஸ்டீஃபன் தாமஸ் இலங்கையோட பிரதியமைச்சர் அருண் ஹேமச்சந்திரவை சந்திச்சு பேசியிருக்காரு.
இது ரொம்ப முக்கியமான மீட்டிங்.
அமெரிக்கா இலங்கைக்கு நான்காவது கடலோர பாதுகாப்பு கப்பலை வழங்க போறதா அறிவிச்சிருக்காங்க.
இதுக்கு முன்னாடி டிட்வா சூறாவளியின் போது அமெரிக்காவோட C one thirty J Super Hercules விமானங்கள் இலங்கைக்கு பெரிய அளவுல உதவி செஞ்சிருக்கு. சும்மா இருந்த சங்கு ஊதி கிடத்தான்ங்கிற மாதிரி அமெரிக்கா ஏன் திடீர்னு இலங்கைக்கு இவ்ளோ முக்கியத்துவம் கொடுக்கறாங்க?
இதுதான் ஜியோபாலிட்டிக்ஸ், அதாவது உலக அரசியல் சதுரங்கம். இந்தோ பசிபிக் பிராந்தியத்துல சீனா தன்னோட ஆதிக்கத்தை ரொம்ப வேகமா விரிவுபடுத்திட்டு வராங்க. குறிப்பா ஸ்ட்ரிங் ஆஃப் பேர்ல்ஸ் அப்படிங்கிற வியூகம் மூலமா இந்திய பெருங்கடல்ல பல துறைமுகங்களை சீனா தன் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வருது.
இலங்கையோட ஹம்பாந்தோட்டை துறைமுகம் மாதிரி.
எக்ஸாக்ட்லி. ஹம்பாந்தோட்டை துறைமுகம் ஒரு சிறந்த உதாரணம். இத கவுண்டர் பண்றதுக்காகத்தான் அமெரிக்கா இப்போ இலங்கையோட கடல்சார் பாதுகாப்பை பலப்படுத்திட்டு வராங்க. பீச் கிராஃப்ட் விமானங்கள், செயற்கைக்கோள் தொடர்புகள்னு நிறைய உதவிகள் செய்றாங்க.
அப்போ இது வெறும் நட்புக்காக இல்ல.
இது வெறும் மனிதாபிமான உதவி கிடையாது. இது சீனாவின் ஆதிக்கத்தை கட்டுப்படுத்துற ஒரு மாஸ்டர் பிளான். இதற்கிடையே காஷ்மீர் எல்லையில நௌகாம் செக்டார்ல உள்ள டிஎம்ஜி பகுதியில பாகிஸ்தான் ராணுவம் சிறிய அளவுல அத்துமீறி தாக்குதல் நடத்தியிருக்காங்க. கடல் எல்லையில மட்டும் இல்ல, நில எல்லையிலயும் எப்பவும் ஒரு பதற்றம் இருந்துட்டே தான் இருக்கு.
உலக அரசியல் சதுரங்கத்தை பத்தி பேசணும். இப்போ நம்ம ஊர் அரசியல் சதுரங்கத்துக்கு வருவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல். இங்க நம்ம ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திடணும். நாம எந்த கட்சிக்கும் ஆதரவாவோ எதிராவோ பேச போறதில்ல. அரசியல் கட்சிகளோட வியூகங்கள் என்ன, டேட்டா என்ன சொல்லுது அப்படிங்கறத மட்டும் ஒரு நியூட்ரலான பார்வையாளரா அலச போறோம்.
கண்டிப்பா டேட்டா மட்டும்தான் நம்ம ஃபோக்கஸ்.
முதல்ல ஆளுங்கட்சியான திமுகவோட கூட்டணி கணக்குகள். சமீபத்துல சட்டசபையில எதிர்க்கட்சிகள் வெளிநடப்பு செஞ்ச நிலையிலையும் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் முழுமையா இருந்து முதல்வர் மு க ஸ்டாலினை நேர்ல சந்திச்சு திமுக ஆட்சியின் ஐந்து ஆண்டுகளை பாராட்டி பேசியிருக்காரு. இது சாதாரண சோஜனி சந்திப்பா இல்ல எலெக்ஷன் மூவான்னு பல விவாதங்கள் போயிட்டு இருக்கு.
தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருஷம்தான் இருக்கு. அதனால அரசியல் களத்துல எந்த ஒரு அசைவும் சாதாரணமானது கிடையாது. பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து திமுக தன்னோட தொகுதி பங்கீட்டு பேச்சுவார்த்தையை ஆரம்பிக்க போறாங்க. இங்க நாம கவனிக்க வேண்டிய முக்கியமான டேட்டா என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தல்ல திமுக நூற்றி எழுபத்தி மூன்று இடங்கள்ல போட்டியிட்டாங்க.
இந்த முறை அதை விட அதிக இடங்கள்ல போட்டியிட விரும்புறாங்க இல்லையா?
ஆமா, ஏன்னா இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகள்ல ஒரு கட்சி தனி பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்க குறைந்தது நூற்று பதினெட்டு இடங்கள்ல ஜெயிக்கணும். அதனால சேஃப்டிக்கு நூற்றி எழுபதுல இருந்து நூற்றி எண்பது இடங்கள்லயாச்சும் அவங்க போட்டியிட்டாகணும். ஆனா இப்ப தேமுதிக கூட்டணிக்கு வந்திருக்காங்க, அவங்களுக்கு சீட்டு கொடுக்கணும். இது திமுக கூட்டணிக்கு ஒரு ஹவுஸ்ஃபுல் நெருக்கடியை உருவாக்கும்.
ஆனா இதுல காங்கிரஸ் நிலைமை என்ன? அவங்க ரொம்ப காலமா கூட்டணியில இருக்காங்களே, அவங்களுக்கு சீட் ஒதுக்குறதுல என்ன பெரிய சிக்கல் வந்துட போகுது?
சிக்கல் அங்கதான் இருக்கு. சமீப காலமா தேசிய அளவுல காங்கிரஸோட தேர்தல் முடிவுகள் மாநில கட்சிகளுக்கு ஒருவித எச்சரிக்கையை கொடுத்திருக்கு.
எப்படி சொல்றீங்க?
உதாரணத்துக்கு மேற்கு வங்கத்துல மம்தா பானர்ஜி கூட தொகுதி உடன்பாடு எட்டாததால தனித்து போட்டியிட்ட காங்கிரஸ் ஒரே ஒரு இடத்துல தான் ஜெயிச்சாங்க. டெல்லியில ஆம் ஆத்மிக்கு எதிரா நின்னு பாஜக ஈஸியா ஜெயிக்க வழிவகுத்துட்டாங்க.
ஓ, வாக்குகள் பிரிஞ்சனால.
ஆமா, ஹரியானாவில உள்கட்சி பூசலால் வெற்றி கைநழுவி போச்சு. பீகாரிலும் அதிக இடங்களை கேட்டு வாங்கி கடைசியில ரொம்ப கம்மியான இடங்கள்ல தான் காங்கிரஸ் ஜெயிச்சாங்க. இந்த டேட்டாவெல்லாம் வச்சு பார்க்கும்போது மாநில கட்சிகள் காங்கிரசுக்கு அதிக தொகுதிகளை ஒதுக்க ரொம்பவே யோசிப்பாங்க. அதனால டிஎம்கே தொகுதி பங்கீட்டுல ரொம்ப கராராக இருக்க வாய்ப்பு அதிகம்.
புரியுது. அடுத்தது தமிழ்நாடு வெற்றிக் கழகம், அதாவது தவெக. நடிகர் விஜய் தன்னோட முதல் தேர்தலை சந்திக்க போறாரு. அவங்களுக்கு விசில் சின்னம் ஒதுக்கப்பட்டுள்ளதா செய்திகள் வருது. இதுல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, விஜய் சென்னை பெரம்பூர் மற்றும் திருச்சி கிழக்கு ஆகிய ரெண்டு தொகுதிகளில் போட்டியிட போறதா ரொம்ப ஸ்ட்ராங்கான தகவல்கள் அடிபடுது.
ம்
தமிழ்நாடு முழுக்க இவ்வளவு தொகுதிகள் இருக்கும்போது ஏன் குறிப்பா இந்த ரெண்டு தொகுதிகளை தேர்ந்தெடுக்கணும்?
அதுக்கு பின்னாடி ரொம்ப துல்லியமான சமூக வாக்கு வங்கி கணக்கீடுகள் இருக்கு. பெரம்பூரை பொறுத்த வரைக்கும் பட்டியலின மக்கள், வன்னியர்கள் மற்றும் சிறுபான்மையின மக்களோட வாக்குகள் தான் வெற்றியை தீர்மானிக்கும்.
அப்போ திருச்சி கிழக்கு?
திருச்சி கிழக்கில் சிறுபான்மையினர் மற்றும் கிறிஸ்தவ வெள்ளாளர் வாக்குகள் அதிகம். இந்த டெமோகிராஃபிக் தங்களுக்கு ரொம்ப சாதகமா இருக்கும்னு தவெக நம்புறாங்க. அவங்களோட கட்சி நிர்வாகிகள் ஆனந்த் தி நகரிலும் வி எஸ் பாபு கொளத்தூரிலும் நிக்க போறதா பேசப்படுது.
ஓகே.
இதற்கிடையே தவேகோட கொள்கை பரப்பு செயலாளர் அருண்ராஜ் ஒரு குற்றச்சாட்டையும் முன்வைக்கிறாரு. மத்தியில இருக்கிற பாஜக சிபிஐ மூலமாகவும் சினிமா ரிலீஸ் மூலமாவும் தங்களுக்கு அழுத்தம் கொடுக்கறாங்கன்னு சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு நமக்கு தெரியல. ஆனா தேர்தல் களத்தை இது இன்னும் சூடாக்கியிருக்கு.
கண்டிப்பா. ஒரு பக்கம் தவக தங்களோட முதல் தேர்தலுக்கு ரெடி ஆயிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சி ஒரு மாஸ்டர் பிளான் வச்சிருக்காங்க. நாதக ஒருங்கிணைப்பாளர் சீமான் திருச்சியில நடக்கிற மாநாட்டுல இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கான வேட்பாளர்களையும் ஒரே மேடையில அறிமுகப்படுத்த போறாரு.
ஆமா, அது ஒரு பெரிய மூவ்.
அதுலயும் நூத்தி பதினேழு ஆண்கள், நூத்தி பதினேழு பெண்கள்னு சரிசமமா களமிறக்குறாரு. சீமான் தன்னோட சொந்த ஊரான காரைக்குடியில போட்டியிட போறதா தகவல் வருது. தனித்து போட்டியிடுற இவங்க வியூகம் உண்மையிலேயே ஒர்க் அவுட் ஆகுமா?
ஒர்க் அவுட் ஆகுமான்னு கேக்குறத விட டேட்டா என்ன சொல்லுதுன்னு பாப்போம். ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தல்ல நாம் தமிழர் கட்சி வெறும் ஒரு புள்ளி பூஜ்ஜியம் ஏழு சதவீத வாக்குகளை தான் வாங்குனாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல்ல அவங்களோட வாக்கு வங்கி எட்டு புள்ளி ரெண்டு சதவீதமாக உயர்ந்திருக்கு.
பெரிய வளர்ச்சி தான்.
அது மட்டும் இல்லாம மாநில கட்சி அந்தஸ்தையும் வாங்கிட்டாங்க. வித்யாராணி மேட்டூரிலும் இடும்பாவனம் Karthick வேதாரண்யத்திலும் போட்டியிட போறாங்க.
தொடர்ந்து எந்த கூட்டணியிலும் இணையாம தனித்து போட்டியிட்டு தங்களோட வாக்கு வங்கிய படிப்படியா உயர்த்திட்டு வர சீமானோட இந்த வியூகம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல மத்த கட்சிகளோட வெற்றி தோல்விய தீர்மானிக்கிற ஒரு பெரிய சக்தியா உருவெடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.
இறுதியா சில சட்ட போராட்டங்களையும் ரொம்ப சுருக்கமா பாத்துருவோம். பாமாவையோட மாம்பழம் சின்னம் யாருக்குங்கிற வழக்குல தன்னை தலைவராக அங்கீகரிக்க கோரி டாக்டர் ராமதாஸ் போட்ட மனுவை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி பண்ணிட்டாங்க.
அது சிவில் கோர்ட்டுக்கு போயிடுச்சு.
ஆமா, இது அப்பா மகன் இடையிலான உள்கட்சி பிரச்சனை, அதனால உரிமையியல் நீதிமன்றத்தை அணுகச் சொல்லிட்டாங்க. அதே போல அமைச்சர் கே என் நேரு மீது நகராட்சி நிர்வாகத்துல ஊழல் நடந்ததா அதிமுகவோட இன்பதுரை தொடர்ந்த வழக்க உயர்நீதிமன்றம் விசாரணைக்கு ஏத்துக்கிட்டாங்க. அரசியல் தலைவர்கள் என்னதான் வியூகங்கள் வகுத்தாலும் சட்ட போராட்டங்களும் அவங்க கூடவே பயணிக்கும்.
தப்பிக்கவே முடியாது.
<laughs> சரி, இதற்கெல்லாம் என்ன அர்த்தம்? இன்னைக்கு நாம பேசின விஷயங்களை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மெடிக்கல் சயின்ஸை புரட்டி போடுற கூகுளோட ஏஐ தொழில்நுட்பம், வாட்ஸ்அப் குரூப்ல நம்ம பிரைவசியை உறுதி செய்யற அப்டேட்டு, வேற்று கிரகவாசிகள் உண்மையா பொய்யா அப்படிங்கிற தேடல், கடல்ல எஸ்கேப் கதவு மூலமா ஆமைகளை காப்பாத்துற தொழில்நுட்பம்,
அப்புறம் உலக நாடுகளோட புவிசார் அரசியல், தமிழ்நாட்டோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியல் கூட்டணி கணக்குகள்.
ஆமா, இது எல்லாமே தனித்தனி டாபிக்ஸ் மாதிரி தெரிஞ்சாலும் இது எல்லாமே நம்ம வாழ்க்கைய, நம்ம எதிர்காலத்தை தீர்மானிக்கிற முக்கிய காரணிகள்.
நீங்க சொல்றது நூற்றுக்கு நூறு உண்மை. இந்த டேட்டாக்கள் எல்லாமே நேரடியா உங்களுக்கு சம்பந்தப்பட்டவை. உங்க போன்ல வாட்ஸ்அப் எவ்ளோ பாதுகாப்பா இருக்குங்கிறது உங்க டிஜிட்டல் உரிமை.
கரெக்ட்.
கடற்கரையில நம்ம போடுற விளக்குகளை குறைக்கிறது மூலமா ஒரு பெரிய கடல்வாழ் இனத்தையே நம்ம காப்பாத்த முடியும். அமெரிக்கா இலங்கைக்கு கப்பல் கொடுக்கறது மூலமா நம்ம இந்திய பெருங்கடல் எவ்ளோ பாதுகாப்பா இருக்க போகுதுன்னு நாம தெரிஞ்சுக்கலாம். எல்லாவற்றுக்கும் மேலா இந்த அரசியல் கட்சிகள் வகுக்கிற வியூகங்களும் கூட்டணிகளும் தான் நாளைக்கு உங்களுக்கான சாலைகள், கல்வி, மருத்துவம்னு உங்க வரிப்பணம் எப்படி செலவாக போகுதுங்கிறத தீர்மானிக்க போகுது. அதனால எதையும் வெறும் செய்தியா கடந்து போகாம ஒரு விழிப்புணர்வுள்ள குடிமகனா இத பார்க்க வேண்டியது ரொம்ப அவசியம்.
ரொம்ப தெளிவான விளக்கம். இன்னைக்கு நாம ஏஐ தொழில்நுட்பத்தோட அபரிமித வளர்ச்சியும் பார்த்தோம், மனிதர்கள் வகுக்கும் சிக்கலான அரசியல் கூட்டணிகளையும் பார்த்தோம். கடைசியா உங்ககிட்ட ஒரு ஆழமான கேள்வியை விட்டுட்டு போக விரும்புறேன்.
சொல்லுங்க.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒருவேளை எதிர்காலத்துல கூகுளோட ஆல்பா ஃபோல்டு மாதிரி ஒரு ஏஐ மாடல் மனிதர்களோட சிக்கலான மனநிலையையும் அரசியல் கூட்டணிகளையும் சுற்றுச்சூழல் மாற்றங்களையும் முன்கூட்டியே ரொம்ப துல்லியமா கணிக்கிற நிலைமை வந்தா, அப்போ மனிதர்களோட முடிவெடுக்கும் திறன், அதாவது ஃப்ரீவில், நம்மளோட சுதந்திரமான அரசியல் தேர்வு என்னவாகும்?
ஆஹா.
நம்ம எதிர்காலத்தை நாம தீர்மானிக்க போறோமா, இல்ல இயந்திரங்கள் முன்கூட்டியே எழுத போகுதா? இந்த ஒரு சிந்தனையோட இன்னைக்கு நாம அலசின இந்த டேட்டா பயணத்தை முடிச்சுக்கலாம். தொடர்ந்து தேடுங்கள், தொடர்ந்து சிந்தியுங்கள். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான தலைப்போட உங்களை சந்திக்கிறோம். நன்றி.